உயர்தர பரீட்சை பெறுபேறு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம். வாகன இறக்குமதி தொடர்பில் புதிய அறிவிப்பு. விருந்துபசார நிகழ்வில் வெடித்த தகராறு, பன்னிரண்டு பல்கலைக்கழக மாணவர்கள் கைது. காதலியை சந்திக்க சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த கதி, வசமாக சிக்கிய காதலியின் பெற்றோர். பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பான முக்கிய அறிவிப்பு. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி இலங்கையை பாதிக்கும் அபாயம். கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இம்மாதம் கடைசி வாரத்தில் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் மூன்று லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு பேர் தோற்றியிருந்தனர். இவர்களில் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து பாடசாலை விண்ணப்பதாரர்களும் அறுபத்து ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு தனியார் விண்ணப்பதாரர்களும் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வானிலை மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இலங்கை ரூபாவின் பெறுமதி தொடர்பில் மத்திய வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி ஒன்பது தசம் ஒரு வீதம் வலுவடைந்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை யூரோ, ஸ்டெர்லிங் பவுண்ட், ஜப்பானிய யென் மற்றும் இந்திய ரூபாவுக்கு நிகராகவும் இலங்கை ரூபா வலுவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மார்ச் மாத இறுதிக்குள் நாட்டின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இலங்கைக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முறையான ஒழுங்குமுறை வேலை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து தீர்மானிக்க அரசு ஒரு குழுவை நியமிக்க வேண்டும் என அதன் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் ஆண்டுகளில் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனங்களே எண்பத்தைந்து வீத இறக்குமதி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து வீத புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் எண்பத்தைந்து வீதம் அல்லது தொன்னூற்றி ஐந்து வீதம் ஜப்பானில் இருந்து கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் வாகனங்களை இறக்குமதி செய்தால் மக்கள் வாங்குவதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஹோமாகம பிரதேசத்தில் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்துபசார நிகழ்வொன்றில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் காயமடைந்ததுடன் பன்னிரண்டு பல்கலைக்கழக மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்தனர். ஹோமாகம பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களும் பட்டப்படிப்பு முடித்த பழைய மாணவர்களும் இணைந்து ஹோமாகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நேற்று முன்தினம் விருந்துபசார நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்துள்ளனர். இதன்போது பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளதுடன் குறித்த ஹோட்டலில் பணிபுரியும் பணியாளர்கள் மாணவர்களுக்கு இடையில் சமாதானத்தை ஏற்படுத்த முயன்றுள்ளனர். இதன்போது அங்கிருந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் ஹோட்டல் பணியாளர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இதனையடுத்து பன்னிரண்டு பல்கலைக்கழக மாணவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குளியாப்பட்டிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். குளியாப்பட்டிய வெரலுகம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கடத்தி செல்லப்பட்டுள்ளார். இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி தனது காதலியை சந்திப்பதற்காக காதலியின் வீட்டிற்கு சென்றிருந்த போதே இவ்வாறு காணாமற் போயுள்ளார். இந்த கடத்தல் சம்பவத்திற்கு உதவி செய்ததாக கூறப்படும் வெளிமட ஹெப்பட்டிகுல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பிரதான சந்தேக நபர்களான குறித்த இளைஞரின் காதலியின் எழுபத்தி இரண்டு வயதுடைய தந்தையும் அறுபத்தி ஒன்பது வயதுடைய தாயாரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் இந்த இளைஞர் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த இளைஞரை கடத்தி செல்ல பயன்படுத்தியதாக கூறப்படும் N W P K nought one two five என்ற சில்வர் நிற மினி வாகனத்தை கண்டால் உடனடியாக அறிவிக்குமாறு போலீஸ் ஊடகப் பிரிவு பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடையவுள்ளது. பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் திகதி ஆரம்பமாகும். சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முடிவடைகிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழு மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை காப்போத சாதாரண பரீட்சைகள் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் நிலைமை மேலும் மோசமடைந்தால் அதன் எதிர்மறையான தாக்கம் இலங்கையை பல பகுதிகளில் தாக்கும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்களும் இலங்கையிலிருந்து அந்த பிராந்தியத்திற்கான இறக்குமதிகளும் கடுமையாக பாதிக்கப்படலாம் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதார கற்கைகள் பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி பிரியங்கா துனுசிங்க தெரிவித்தார். மத்திய கிழக்கு நாடுகளில் பாரிய அளவிலான இலங்கை பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். இலங்கையின் பொருளாதாரம் ஓரளவு மீண்டு வருவதற்கான பிரதான காரணமாக இருப்பதே வெளிநாடுகளில் வாழும் இலங்கை பணியாளர்களாவர். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் நிலைமை ஏற்பட்டால் இலங்கைக்கு பாரிய அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் பகுதி கடும் தாக்கத்திற்குள்ளாகும். அதிகளவிலான தொழிலாளர்கள் பணியை இழக்க நேரிடும். புதிய தொழில்களுக்காக வெளிநாடு செல்வதில் பாதிப்பு ஏற்படலாம். மேலும் இலங்கையிலிருந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதிகளவில் தேயிலை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இவ்வாறான ஆபத்து நிலைமை ஏற்பட்டால் ஏற்றுமதி முழுமையாக பாதிக்கப்படும். அத்துடன் சுற்றுலாத்துறைக்கு மாத்திரமின்றி இந்நாட்டில் எரிபொருள் விலைகளும் இதன் மூலம் அதிகரிக்கப்படலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.